கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் அவர்கள் நம்ம jananayagan படத்தோட அந்த ஃபர்ஸ்ட் சிங்கில் பார்த்துட்டு பயங்கரமாக வந்து தளபதி கால் பண்ணி விஷ் பண்ணியிருக்காரு. சூப்பராக வந்திருக்கு சாங் அப்படின்ற மாதிரி படத்தோட முதல் விஷயமே சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் பிளாக் பஸ்டர் அடையும் அப்படின்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் வந்து தளபதி கால் பண்ணி விஷ் பண்ணியிருக்காரு. தென் நம்ம அனிருத்துக்கு வந்து கால் பண்ணியிருக்காரு. ஸோ அனிருத்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப நம்ம சூப்பர் ஸ்டார் பிடிச்சிருக்கு அப்படின்றது உண்மையான விஷயம். ஸோ சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா அவரோட எந்த படங்கள் இப்போ ரீசெண்டாக வந்து அத்தனை படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அனிருத்தை தான் மியூசிக் பிளேயராக மியூசிக் கம்போசராக வந்து போட சொல்லியிருக்காரு. ஸோ ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா நிறைய மியூசிக் டேரக்டர்ஸ்லாம் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் அந்த யாருமே பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் பிடிக்கல. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத்தை தான் வந்து பிடிச்சிருக்கு சூப்பர் ஸ்டாருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் தான் போட சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம jananayagan படத்தோட அந்த ரிலீஸ்க்காக எல்லாருமே எதிர்பார்த்துக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் படத்தோட அந்த second single, third single, trailer இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. பட் ஷோர் ஷாட்டாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து நியூ இயருக்கு வரும் அப்புறமே தகவல் கிடச்சிருக்கு. ஸோ நியூ இயரில் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ட்ரெய்லரை பற்றின ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் தான் ரிலீஸ் பண்ணி வைக்க போகிறாராமா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா நம்ம டிவி கேக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. நம்ம டிவி கேக்கு மிகப்பெரிய அளவு சப்போர்ட்டாக இருந்திருக்காரு நம்ம தலைவர் அவர்கள். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச்சுக்கு வந்து கண்டிப்பாக சூப்பர் ஸ்டார் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ டிசம்பர் 27 பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆடியோ லான்ச் நடக்க போகுது. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் வந்து கூப்பிட்டுருக்காங்களாமா. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலான ஒரு வெறித்தனமான மூமெண்ட்டாக இருக்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மாதிரி இந்த அளவுக்கு ஒரு சம்பவம் வந்து பண்ண போறாரு நம்ம தளபதி விஜய் அப்படின்ற உண்மையான விஷயம். ஸோ இந்த ஆடியோ லான்ச்சுக்கு சூப்பர் ஸ்டார் வரதை நினைச்சாலே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. அண்ட் ஒரே ஸ்டேஜில் சூப்பர் ஸ்டார் அண்ட் தளபதி விஜய் இவங்க ரெண்டு பற்றியுமே ஒன்றா பார்க்க போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லலாம் கைஸ். ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவல் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.